சட்ட பஞ்சாயத்து நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து சட்டம் பற்றிய கேள்விகளுக்கும் சட்டம் தொடர்பான சந்தேகங்களுக்கும் சட்டம் தொடர்பான பிரச்சனைகளுக்கும் தொடர்ந்து நம்ம தீர்வு சொல்லிக்கிட்டு வரோம். நம்ம தொடர்ந்து நேயர்களோட கேள்விகளை பார்ப்போம்.
சிவலிங்கம் அப்படின்ற வந்து ஒரு கொஸ்டின் ஒன்று கேட்டிருக்காரு. ஐயா, எனக்கு திருமணமாகி 8 வருடம் முடிந்தது. என் துணைவியார் என்னை பிரிந்து 2 வருடம் ஆசி அப்படின்னு போட்டுட்டு, சார் நான் டைவர்ஸ் கோரி வழக்கறிஞர் மூலம் வழக்கு தொடர்ந்தேன். முதல் வாய்தா வந்தது, நான் சென்றேன். எதிர்த்தரப்பினர் வரவில்லை. அடுத்த மாதம் தேதி சொல்லிட்டாங்க. அதை தொடர்ந்து நீதிமன்றம் என்ன செய்வாங்க? இதை பற்றி சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
விவாகரத்து வழக்கில் மட்டும் இல்லை, எந்த உரிமையில் வழக்கிலையும் அழைப்பானை சென்றடைந்த பின்னர் தான் நீதிமன்ற வேலையை தொடருது. நீங்கள் விவாகரத்து கோரி வழக்கு தாக்கல் செஞ்சிட்டீங்க. வழக்கு தாக்கல் செஞ்சு எதிரிக்கு, பிரதிவாதிக்கு நீங்கள் அழைப்பானை அனுப்பிச்சிருக்கணும். அந்த அழைப்பானை பிரதிவாதி கைகளில் கிடைத்து அவர் வராமல் இருக்காரா, இல்லை அழைப்பானை கிடைக்கப்பெறாமல் வராமல் இருக்காரான்னு ரெண்டு இருக்குது. இப்போ நீங்கள் அழைப்பானை அனுப்பிச்சு அது பிரதிவாதி கையில் கிடைச்சி அவர் வராமல் இருந்தால் நீதிமன்ற நடவடிக்கை. அழைப்பானை கிடைக்காமல் அவர் பிரதிவாதி வராமல் இருந்தால் என்ன நடவடிக்கைன்னு பார்ப்போம். முதலில் அழைப்பானை சென்றடைஞ்சிருச்சு, பிரதிவாதி கைக்கு போயிருச்சு, சம்மன் சர்வுடு, அழைப்பானை கொண்டு சேர்க்கப்பட்டது, வாங்கிக்கிட்டு வராமல் இருந்தாங்கன்னா நீதிமன்றம் என்ன செய்யும்? ஒரு கால இடைவெளி கொடுக்கும். சம்மன் இது பண்ணால் ஒரு இது பண்ணி அடுத்து ஒருதலைப்பட்ச தீர்ப்பு வழங்கும். ஒருதலைப்பட்ச தீர்ப்பு. ஒருதலைப்பட்ச தீர்ப்பு என்னன்னா, எதிர்த்தரப்பினர் ஆஜராகாததுனால நீங்கள் கேட்ட பரிகாரத்தை ஒருதலை பட்சமாக தீர்ப்பு வழங்கும் வாய்ப்பு இருக்குது. Ex parte degree. இந்த எக்ஸ்பார்ட்டி டிகிரியை நீதிமன்றம் எப்படி எக்ஸ்பார்ட்டி டிகிரியாகவும் பண்ணலாம், இல்லை இவங்க நீங்கள் சொன்ன வழக்கு விஷயங்களில் வச்சும் அது வந்து இந்த வழக்கை வந்து மேற்கொண்டு நீதிமன்றம் கேட்கின்ற கிளாரிஃபிகேஷன் என்னென்ன சந்தேகங்களோ அதை வந்து எக்ஸ்பார்ட்டி எவிடன்ஸாக அவங்கள வந்து பெட்டியில் ஏற்றி அது விழாவாரியாக கேட்டு அது ஒருதலைப்பட்ச தீர்ப்பாக நீதிமன்றம் வழங்கும். அழைப்பானை சென்றடையவில்லை என்றால் நீதிமன்றம் மறுபடி ஒரு வாய்ப்பு கொடுக்கும் அழைப்பானை கொடுக்க. அழைப்பானை சென்றடையும் நிறைய வாய்ப்பு. பிரதிவாதி கைக்கு வழக்கு தொடுத்தது தெரியணும் இல்லையா? அதனால் அழைப்பானைக்கு மறுபடி வாய்ப்பு கொடுக்கும். அழைப்பானைக்கு 3 ட்ரிப்பு வாய்ப்பு கொடுக்கும். அப்புறம் தனிநபர் நீங்கள் ப்ரைவேட் நோட்டீஸ்க்கு ஆர்டர் கொடுக்கும். நாலாவது பேப்பர் பப்ளிகேஷனுக்கு ஆர்டர் கொடுக்கும். அஞ்சாவது நம்ம டம்டம் போட்டு ப்ரொசீஜர் போய் அதுக்கப்புறம் ஒருதலை பட்ச தீர்ப்பு. இதெல்லாம் ப்ரொசீஜர்லாம் பண்ணி பிரதிவாதி கைக்கே எப்படியாவது இந்த வழக்கின் தன்மையை சொல்லி தெரியப்படுத்திட்டு அதுக்கப்புறம் நீதிமன்றம் ஒருதலைப்பட்ச தீர்ப்பு கொடுக்கணுன்றதான் இதோட அடிப்படை கருத்து. அதனால் அழைப்பாணை வந்து சென்றடையணும். நீதிமன்ற அழைப்பாணை வந்து பிரதிவாதிக்கு கிடைச்சிருச்சுன்னா ஒருதலைப்பட்ச தீர்ப்பாக நீதிமன்றம் எடுக்க வாய்ப்பு இருக்குது. அழைப்பாணை சென்றடையவில்லை என்றால் அழைப்பாணை சென்றடைக்கான சாத்தியக்கூறுகளை நீதிமன்றம் பிரதிவாதிக்கு உருவாக்கி கொடுக்கும். அந்த காலக்கெடும் ஒரு நிர்ணயம் செஞ்சுருக்கு. ஒரு சம்மன் கோர்ட் நோட்டீஸ் அனுப்புவோம், ப்ரைவேட் நோட்டீஸ் அனுப்புவோம், அப்புறம் பேப்பர் பப்ளிகேஷன் சொல்லும், இப்படி ஸ்டெப்ஸ் இருக்குது. இதெல்லாம் பண்ணுக்கும் வரலைன்னா தான் ஒருதலைப்பட்ச தீர்ப்பாக தீர்ப்பு வழங்க நீதிமன்றம் எத்தனிக்கும். அதனால் முதல் வாய்தாலேயே நீங்கள் நினச்சாப்புல நீதிமன்றம் ஒருதலைப்பட்ச தீர்ப்பை கொடுக்க வாய்ப்புகள் இல்லை. இன்னும் பல கேள்விகள் சந்தேகங்களுக்கு அடுத்த வீடியோவில் சந்தித்து சரியான தீர்வு நம்மளால் என்றதாக கொடுக்குறோம். தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் Subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்கள் ஆதரவை எங்கள் சேனலுக்கு கொடுத்துக்கிட்டுருங்க. ரொம்ப நன்றி.